வாழ்த்துக்கள் நட்புறவுகளே. நீங்கள் எடை குறைப்பின் பயணத்தில் இயற்கையான மற்றும் ஆரோக்கியமான வழிகளை தேடுகிறீர்களா? இன்று நாம் பச்சை காபி பீன், பச்சை தேயிலை மற்றும் கார்சீனியா கம்போஜியா ஆகிய மூன்று சக்தி வாய்ந்த பொருட்களை பற்றி பேசப் போகிறோம். இவை எடை குறைப்புக்கு மிகவும் பயனுள்ளவை. முதலில் பச்சை காபி பீன் பற்றி பேசுவோம். சாதாரண காபி பீன்ஸுக்கு வேறுபட்டவையாக பச்சை காபி பீன்கள் இருக்கிறது. இது கொட்டைகளை வறுக்காமல் பயன்படுத்தப்படுகின்றன. அதனால் அவற்றில் உள்ள குளோரோகெனிக் அமிலம் பாதுகாக்கப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உடல் பரிமாற்றத்தை மேம்படுத்த உதவுகிறது. பச்சை காபி பீன் உடல் பரிமாற்றத்தை மேம்படுத்துவதன் மூலம் உங்கள் உடல் எடையை குறைக்க, அதிகமான கொழுப்பை எரிக்க உதவுகிறது. இது ஒரு ஆரோக்கியமான உணவு மற்றும் உடற்பயிற்சியுடன் சேர்த்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது நாம் பச்சை தேயிலை பற்றி பேசுவோம். பச்சை தேயிலை பல ஆண்டுகளாக எடை குறைப்பில் உதவுவது போல் அறியப்படுகிறது. இது கேடிச்சீன்கள் எனப்படும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொண்டுள்ளது. குறிப்பாக EGCG எனும் ஒரு பொருள் இருக்கிறது. இது கொழுப்பை எரிக்க அதிகரிக்க உதவுகிறது. பச்சை தேயிலை உடற்பயிற்சியுடன் சேர்த்து எடை குறைப்பில் பெரும் பங்கு வகிக்கிறது. மேலும் இது இயற்கையான ஆற்றல் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் பயன்களையும் வழங்குகிறது. கம்போசியா பழங்கள். இப்போது நாம் கார்சீனியா கம்போசியா பற்றி பேசுவோம். இது சிறிய பம்கின் போன்ற பழம். ஹைட்ராக்சிசிட்ரிக் அமிலம் HCA எனும் ஒரு அமிலம் எனப்படும் ஒரு முக்கியமான பொருளை கொண்டுள்ளது. இது சிட்ரேட் லயஸ் எனப்படும் என்சைமத்தை தடுப்பதன் மூலம் கொழுப்பை சேமிக்காமல் அதிகரித்த கொழுப்பை எரிக்க உதவுகிறது. கார்சீனியா கம்போஜியா சர்க்கரை உணர்வுகளை, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுவதுடன் உணவு குறி மற்றும் சாப்பிடும் ஆசைகளை குறைக்க உதவுகிறது. பச்சை காபி பீன், பச்சை தேயிலை மற்றும் கார்சீனியா கம்போஜியா ஆகிய மூன்றும் சேர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த எடை குறைப்புக்கு ஆதரவான கலவையை உருவாக்குகின்றன. பச்சை காபி பீன் உடல் பரிமாற்றத்தை மேம்படுத்துகிறது. பச்சை தேயிலை கொழுப்பை எரிக்க அதிகரிக்க உதவுகிறது. கார்சீனியா கம்போசியா கொழுப்பை சேமிக்காமல் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இந்த மூன்று சக்தி வாய்ந்த பொருட்கள் ஒருங்கிணைந்து ஒரு ஆரோக்கியமான உணவு மற்றும் உடற்பயிற்சியுடன் சேரும்போது உங்கள் எடை குறைப்பு பயணத்தில் மிகவும் ஆதரவாக இருக்கும். உங்கள் உடல் பரிமாற்றத்தை விரைவாகவும் இயற்கையாகவும் மேம்படுத்த, எடையை குறைக்க, கொழுப்பை எரிக்க மற்றும் உணவுக் குறிகளை கட்டுப்படுத்த, பசியை கட்டுப்படுத்த, உடல் எடையை குறைக்க உதவும் பச்சை காபி பீன், பச்சை தேயிலை மற்றும் கார்சீனியா கம்போசியா ஆகியவற்றை உங்கள் தினசரி வாழ்க்கையில் நீங்கள் சேர்க்கவும். நன்றியுடன் பார்வையிடுங்கள். மேலும் ஆரோக்கியம் மற்றும் நலன் குறித்த மேலும் தகவல்களுக்கு எங்களுடன் இணைவதற்காக லைக் மற்றும் சப்ஸ்கிரைப்.